நம் பூமி அதன் மேற்பரப்பிற்கு கீழே தொடர்ந்து நகரும் டெக்டோனிக் தட்டுகளால் ஆனது. இந்த தட்டுகளின் அசைவுகள் அவ்வப்போது நில அதிர்வுகளையும் எரிமலை வெடிப்புகளையும் உருவாக்குகின்றன. உலகின் சில பகுதிகள் இந்த சக்தி வாய்ந்த புவியியல் அசைவுகளால் ஒரு குறிப்பிட்ட அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையை எதிர்கொண்டு நிற்கிறது. காஸ்கேடியா சப்டக்ஷன் மண்டலம் எனப்படும் ஒரு மாபெரும் புவித்தட்டு எல்லையில் ஒரு மெகா பூகம்பம் மற்றும் அதை தொடரும் ஒரு mega tsunami ஏற்படக்கூடும் என்ற அச்சம் தற்போது எழுந்துள்ளது. இது மேற்கு கடற்கரை நகரங்களான சியாட்டில், போர்ட்லாண்ட், வான்குவர் போன்றவற்றை மிக மோசமாக பாதிக்கலாம் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். காஸ்கேடியா சப்டக்ஷன் மண்டலம் சுமார் 1000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு புவித்தட்டு எல்லையாகும். இது வட கலிபோர்னியா, ஓரிகன், வாஷிங்டன் மற்றும் கனடாவின் வான்குவர் தீவு முதல் பிரிட்டிஷ் கொலம்பியா வரை பசிபிக் வடமேற்கு கடற்கரைக்கு வெளியே கடலுக்கு அடியில் அமைந்துள்ளது. நம் பூமியின் மேற்பரப்பில் உள்ள டெக்டோனிக் தட்டுகள் ஒன்றின் கீழ் ஒன்று நகரும் போது ஏற்படும் நிகழ்வுதான் சப்டக்ஷன் எனப்படும். இங்கு ஜுவான் டி ஃபுகா, எக்ஸ்ப்ளோரர் மற்றும் கார்டா எனப்படும் சிறிய கடல் தட்டுகள் பெரிய வட அமெரிக்க தட்டின் கீழ் கிழக்கு நோக்கி ஒரு வருடத்திற்கு சுமார் 40 மில்லிமீட்டர் வேகத்தில் நகர்கின்றன. இந்த தட்டுகள் ஒன்றின் கீழ் ஒன்று நகரும் போது சுமார் 30 கிலோமீட்டர் ஆழம் வரை இந்த தகடுகளுக்கு இடையே ஏற்படும் உராய்வு காரணமாக அவை பூட்டப்பட்ட நிலையில் உள்ளன. அவை சீராக நகர முடியாமல் பெரும் ஆற்றலை தங்களுக்குள் சேமித்துக் கொள்கின்றன. பல நூற்றாண்டுகளாக இந்த அழுத்தம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்த அமைதியான தன்மைதான் ஒரு மாபெரும் அச்சுறுத்தலின் அறிகுறியாக உள்ளது. இந்த காஸ்கேடியா சப்டக்ஷன் மண்டலத்தில் ஏற்படும் நில அதிர்வுகள் மெகாத்ரஸ்ட் பூகம்பங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கடைசியாக ஒரு முழுமையான காஸ்கேடியா மெகாத்ரஸ்ட் பூகம்பம் 1700ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்று இரவு 9 மணிக்கு ஏற்பட்டது. இதன் ரிக்டர் அளவு 8.7 முதல் 9.2 வரை இருந்ததாக கூறுகிறார்கள். இந்த பூகம்பத்தை அறிவியல் ரீதியாக நிரூபிக்க பல ஆதாரங்கள் உள்ளன. ஜப்பானியர்களின் வரலாற்று பதிவுகள் 1700ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு மாபெரும் சுனாமி பற்றி பேசுகின்றன. ஜப்பானில் நில அதிர்வு ஏற்படாமல் திடீரென ஒரு பெரிய சுனாமி அலை தாக்கியது. இந்த அலை காஸ்கேடியா பூகம்பத்தால் உருவானது என்று பின்னாளில் நிரூபிக்கப்பட்டது. கடந்த 10,000 ஆண்டுகளில் இந்த காஸ்கேடியா மண்டலத்தில் குறைந்தது 40 பெரிய பூகம்பங்கள் நிகழ்ந்துள்ளதாக புவியியல் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சராசரியாக 400 முதல் 600 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மெகாத்ரஸ்ட் பூகம்பம் நிகழ்கிறது. இந்த மெகா பூகம்பம் ஒரு சில நிமிடங்கள் அல்ல, மாறாக 5 முதல் 7 நிமிடங்கள் வரை கடலோர பகுதிகளில் வலுவான அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த சப்டக்ஷன் மண்டலத்தில் பூட்டப்பட்ட தட்டுகள் திடீரென உடைந்து நகரும் போது கடலுக்கு அடியில் உள்ள நிலப்பரப்பு செங்குத்தாக 20 மீட்டர் வரை உயரக்கூடும். இந்த திடீர் அசைவு அதன் மேலே உள்ள பிரம்மாண்டமான கடல் நீரை மேல் நோக்கி தள்ளி ஒரு மாபெரும் சுனாமி அலையை உருவாக்குகிறது. வட அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையில் உள்ள பல நகரங்கள் மற்றும் கிராமங்கள் இந்த சுனாமியால் கடுமையாக பாதிக்கப்படும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளார்கள். வாஷிங்டனின் சியாட்டில், ஓரிகானின் போர்ட்லாந்து மற்றும் கனடாவின் வான்கூவர் ஆகியவை மிக அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகள். இந்த பகுதிகள் கடலோரத்திலிருந்து சற்று உள்ளே அமைந்திருந்தாலும் ஆறுகள் வழியாக சுனாமி நீர் உட்புகும் அபாயம் உள்ளது. இந்த மிகப்பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்ள அமெரிக்கா மற்றும் கனடாவின் அரசு நிறுவனங்களும் உள்ளூர் சமூகங்களும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. மேலும் புதிய கட்டிடங்கள் இந்த பூகம்பத்தை தாங்கும் வகையில் கட்டப்பட வேண்டும் என்ற விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இந்த காஸ்கேடியா மெகா பூகம்பம் என்பது எப்போது நடக்கும் என்று கணிக்க முடியாத ஒரு நிகழ்வாகும். ஆனால் அது நிச்சயமாக ஒரு நாள் நடக்கும் என்பதில் விஞ்ஞானிகள் உறுதியாக உள்ளார்கள். 325 ஆண்டுகளுக்கும் மேலாக அழுத்தம் அதிகரித்து வருவதால் இந்த மெகா பூகம்பம் நெருங்கிக் கொண்டிருக்கலாம் என்ற எச்சரிக்கை பல ஆண்டுகளாகவே விடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆபத்தான ஆனால் தவிர்க்க முடியாத நிகழ்வை எதிர்கொள்ள நாம் முழுமையாக தயாராக இருக்க வேண்டும் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.